முதல் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் வச்சு சாம்பார் செய்யலாம் வாங்க. பருப்பு கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். 4-5 பூண்டு பல் போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். பருப்பு நல்லா பூ போல் வெந்துடும்.
மண் சட்டியில் சாம்பார் செய்யலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கொஞ்சம் வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காய்கள் கட் பண்ணி வச்சுக்கிற காய்கள் எல்லாம் அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் காய்கள்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டு நல்லா வணங்க விடலாம் ஒரு நிமிஷம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் சேர்த்து கிளறி விடலாம். நல்லா வணங்கட்டும். ஒரு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பெருங்காயத்தூள் போடலை முதல்ல, இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் கிண்டி விடலாம். எல்லா தூளும் போட்டு ஒரு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்கள்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம். காய்கள்லாம் 5 நிமிஷத்தில் வெந்துடும். குக்கரில் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். 2 விசிலே நல்லா பளபளன்னு வெந்துருச்சு. லேசாக ஒரு கடைஞ்சிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம்.
கருவேப்பிலை போட மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற்றிக்கலாம் புளி. கெட்டி ஊற்றி சாம்பார் நல்லா கொதித்து வந்துருச்சு. உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கெட்டியாகவோ கொஞ்சம் தண்ணியாகவோ வச்சுக்கலாம் சாம்பார், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.